அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். கர்ணநாதன் உங்கள் ஜாதகத்தில் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். பொதுவாக கர்ணநாதன் அப்படிங்கிறவர் யாருன்னு எல்லாரும் கேள்வி கேட்கலாம். நாள், நட்சத்திரம், திதி, யோக, கரணம் அப்படின்னு 5 அங்கங்கள் இருக்குது. அதில் 5வது அங்கம்தான் கர்ணம். மொத்தம் 11 கர்ணம் இருக்குது. அதில் சரகர்ணம் இருக்குது, ஸ்திர கர்ணம் இருக்குது. கர்ணநாதன் காரிய சித்தியை கொடுப்பார். ஆரம்ப காலகட்டங்களில் விவசாயத்துக்காக கர்ணங்கள் பார்க்கப்பட்டது. ஒரு மனிதனுடைய இயல்பு, தன்மைகள், நடத்தைகள், சுபாவங்கள், பழக்க வழக்கங்கள் இவை அனைத்தையும் குறிப்பது கர்ணம்தான். இப்போ கர்ணநாதன், உங்கள் கர்ணநாதன் யாரோ அவர் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். அவர் வலுவாக எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக ஜாதகருடைய வாழ்க்கை தரம் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமாக வேண்டாம். மாறாக கர்ணநாதன் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை சரியாக இருக்காதா அப்படின்னு கேள்வி கேட்டால் அப்படி இல்லை. உங்கள் ஜாதகத்தில் உங்கள் கர்ணநாதன் எந்த வகையில் எந்த நிலையில் இருந்தாலும் அவருடைய பணி, அவருடைய வேலை உங்களை காப்பாற்றுவது மட்டுமே. ஒரு பாடி கார்டாக, ஒரு மெய்க்காப்பாளனாக இருந்து ஜாதகரை எப்பொழுதும் காப்பாற்றி கொண்டிருப்பது கர்ணநாதன். இந்த கர்ணநாதனுக்கு என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, இந்த கர்ணநாதனை நீங்கள் வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் மதித்தாலும் மதிக்காட்டியும் அவருடைய கடமை உங்களை காப்பாற்றுவது மட்டுமே. அந்த வேலையை அவர் எப்பொழுதும் செவ்வனாக செய்து கொண்டே இருப்பார். அப்போது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, உங்கள் ஜாதகத்தில் உங்கள் கர்ணநாதன் யாருன்னு பாருங்கள். அந்த கர்ணநாதனை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மேம்படும். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.